ஹாய் காய்ஸ், இன்றைக்கி வந்து 5 ரூபாய் சேமிப்பு திட்டத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம். ரொம்ப எளிமையான சேமிப்பு திட்டம். இந்த சேமிப்பு திட்டத்தை வந்து நீங்கள் ரெகுலராக ஃபாலோ பண்ணும்போது கண்டிப்பாக உங்களுடைய சேவிங்ஸில் வந்துட்டு ஒரு இம்ப்ரூவ்மெண்ட் வந்து கண்டிப்பாக கிடைக்கும். இந்த மாதிரி வந்து ஒரு 5 ரூபாய் சேமிப்பு திட்டம் வந்து ரொம்ப எளிமையாகவே இருக்கும். இது வந்து என்னால் 1 ரூபா கூட சேமிக்க முடியல அப்படிங்கிறவங்களுக்கு இந்த 5 ரூபாய் சேமிப்பு திட்டம் வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். எப்படியோ கஷ்டப்பட்டு நீங்கள் இதை சேமிக்கலாம். எப்படி சேமிக்கலாம் அப்படிங்கிறது நான் உங்களுக்கு வந்து இந்த வீடியோவில் சொல்லியிருக்கேன். ஸோ 5 ரூபாய் சேமிப்பு திட்டத்தில் நான் வந்து எப்படி போட்டிருக்கேன் அப்படின்னா 7 7 நாட்களாகவும் 4 வாரங்கள் அப்படிங்கிற விதத்தில் நம்ம வந்து போட்டிருக்கோம். அப்போ வந்து நான் ஃபர்ஸ்ட் வந்து ஒரு 7 நாள் மட்டும் உங்களுக்கு நான் போட்டு காட்டியிருக்கேன். இந்த இடத்துல 7, அது வந்து ஃபர்ஸ்ட் வீக், செகண்ட் வீக், இது முதல் வாரம், இது இரண்டாவது வாரம், மூன்றாவது வாரம், இது நாலாவது வாரம். எந்த மாதிரி சேமிக்கணும் அப்படிங்கிறத நான் உங்களுக்கு கொடுத்துருக்கேன். எப்படின்னு ஃபர்ஸ்ட்டு பாருங்கள். முதல் வாரம் வந்து 5 ரூபா, 10 ரூபா, 15 ரூபா, 20 ரூபா, 25 ரூபா, 30 ரூபா, 35 ரூபான்னு இப்படி இன்க்ரீஸ் ஆகிட்டே இருக்கும். ரெண்டாவது வாரமும் இதே பேஸ் பண்ணி 40 ரூபா, 45 ரூபா, 50 ரூபா, 55 ரூபா, 60 ரூபா, 65 ரூபா, 70 ரூபான்னு சொல்லி இன்க்ரீஸ் ஆகிட்டே இருக்கும். இதோட இது வந்து கட் ஆகிடும். அதே மாதிரி இது வந்து 2 வாரத்துக்கு 70 ரூபாயோட முடிச்சுட்டு அதுக்கு அடுத்த வாரம் திரும்ப 7, 5, 10, 15, 20, 25, 30, 35ன்னு சொல்லிட்டு நீங்கள் ஃபர்ஸ்ட் எப்படி ஃபர்ஸ்ட் வீக்கில் போட்டிங்களோ அதே மாதிரி தேர்ட் வீக்கில் போட்டுக்கலாம். செகண்ட் வீக்கில் எப்படி போட்டிங்களோ, ரெண்டாவது வாரம் எப்படி போட்டிங்களோ அதே மாதிரி நாலாவது வாரத்தில் ஆட் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி நீங்கள் சேமிக்கும் போது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வாரம் வாரம் எவ்வளோ சேமிக்கலாம் அப்படிங்கிறத போட்டிருக்கேன். ஃபர்ஸ்ட் வாரம் வந்து 140 ரூபா கிடைக்கும். ரெண்டாவது வாரம் வந்து 385 ரூபாய் கிடைக்கும். அதே மாதிரி தான் இதுவும் கிடைக்கும். 140 ரூபா வந்து மூணாவது வாரம் கிடைக்கும். நாலாவது வாரம் பார்த்தீங்கன்னா 385 ரூபாய் கிடைக்கும். இது இல்லாமல் நம்ம இது வந்து இது எல்லாமே கவுண்ட் பண்ணி போட்டோம் அப்படின்னா மாதம் மாதம் நம்மளுக்கு ஒரு 1050 ரூபா வந்து கண்டிப்பாக கிடைக்கும். இந்த 1050 ரூபா போக உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 1 இயருக்கு பார்த்தீங்கன்னா ஒரு வருஷத்தில் பார்த்தீங்க அப்படின்னா 12,600 ரூபாய் கிடைக்கும். 12,600 ரூபாங்கிறது நம்ம சும்மாவே இருந்தால் கிடைக்காது. ஸோ இது வந்து ஒரு பெரிய அமௌண்ட்டு தான். இப்போ வந்து இது எப்படி 12,000னா, இது வந்து நான் ஒரு மாதத்து அப்படின்னு சொல்லிட்டு 1500 ரூபா இட்டு 12ன்னு போட்டிங்கன்னா 12 மாதத்துக்கு நீங்கள் சேவ் பண்ணிகிட்டே வரும்போது இந்த மாதிரி கிடைக்கும் 12,600 ரூபா. ஸோ வருஷத்துக்கு ஒரு 2 கிராம் கோல்டாவது நீங்கள் கண்டிப்பாக வாங்கலாம். அந்த மாதிரி நீங்கள் ஒரு எக்ஸ்ட்ரா அமௌண்ட் போட்டு நீங்கள் இது வந்து கண்டிப்பாக வந்து ஒரு 2 கிராமாவது வாங்கி வைக்கலாம். உங்களோட கோல்டை வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாம். அது இல்லாமல் நீங்கள் வந்து இதை வச்சு ஒரு பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணலாம். ஏதாச்சும் ஒரு திங்ஸை வாங்கி நீங்கள் சேல் பண்ணி அதுலேருந்து லாபம் எடுத்து அதை சேமிச்சுட்டு இருக்கலாம். அந்த மாதிரி பண்ணலாம். இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்குது. இது இல்லாமல் உங்களுக்கு எதுக்காக தேவைகள் இருக்கலாம். அந்த தேவையை பூர்த்தி செய்கிறதுக்கு இந்த 12,600 ரூபா வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கலாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு பிஸ்னஸ்க்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். உங்களுக்கு இல்லைன்னா சேவிங்ஸுக்கு, அதாவது ஒரு நகையாக நீங்கள் எடுத்து வைக்கிறதுக்கு ஒரு சேவிங்ஸுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஃப்யூச்சரில் உங்களுக்கு அது ரொம்ப யூஸாக இருக்கும். அதே வந்து 5 வருஷமாக நம்ம இதை கவுண்ட் பண்ண பார்த்து பார்த்தீங்கன்னா 63,000 ரூபா கிடைக்குது. இது நான் உங்களுக்கு ஒரு 1 இயருக்கே நமக்கு இந்த அமௌண்ட் கிடைக்குதுங்கும் போது 5 வருஷங்கும் போது இந்த அமௌண்ட் கிடைக்குது. இது வந்து நார்மலாக ஒன்றுமே நம்மளால் சேர்த்து வைக்க முடியலங்கும் போது இந்த 63,000ங்கிறது ஒரு பெரிய பெரிய அமௌண்ட்டு. உண்மையாகவே சொல்லணும்னா இது வந்து இன்னொருத்தவங்களை நம்ம போய் கையேந்தி நிற்கிறத விட நம்ம இன்னைக்கு வந்து கொஞ்சம் கட்டுப்பாடாக நம்ம வந்து செலவுகளை கம்மி பண்ணிட்டு அதுக்கப்புறம் நம்ம அதுக்கு தகுந்த மாதிரி சேவிங்ஸை பண்ணும்பொழுது நம்ம லைஃப்பில் வந்துட்டு ஒரு முன்னேற்றத்துக்கு வந்து யாரையும் வந்து கையேந்தி நிற்க வேண்டாம். ஒரு முன்னேற்றத்துக்கு இப்போ நம்ம ஒரு பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு கூட நம்ம வந்து நம்மளோட அமௌண்ட்டை கையில் இருக்கிற அமௌண்ட்டை போட்டு நம்ம வந்து ஸ்டார்ட் பண்ணலாம். இது ஒரு பெரிய ஒரு இந்த ஒரு 5 ரூபா சேமிப்பு திட்டம் தானேன்னு சொல்லி ரொம்ப அலட்சியமாக எடுத்துக்காம ரொம்ப ஈஸியாக ரொம்ப ஸ்போர்ட்டிவாக எடுத்துக்கிட்டு இதை கண்டிப்பாக நீங்கள் ஃபாலோ பண்ணி கண்டிப்பாக சேமிங்க. இதை தாண்டி உங்களுக்கு வேறு ஏதாவது பிஸ்னஸ் இப்படி பண்ணலாமா அப்படி பண்ணலாமாங்கிற ஐடியாஸ் இருந்தால் கூட கண்டிப்பாக அடுத்தடுத்த வீடியோஸ்லாம் நம்ம எப்படி சின்ன சின்ன பிஸ்னஸ்லாம் வந்து ஸ்டார்ட் பண்ணலாம் வீட்டில் இருந்தே அப்படிங்கிறத நான் உங்களுக்கு கண்டிப்பாக போஸ்ட் பண்ணுறேன். ஏன்னா நிறைய ஐடியாஸ் இருக்குது, கண்டிப்பாக ஷேர் பண்ணுறேன். எனக்கு டைம் தான் இல்லை, கண்டிப்பாக ஷேர் பண்ணுறேன். கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நம்புகிறேன். பிடிச்சிருந்தா கண்டிப்பாக நீங்கள் வந்து லைக் பண்ணுறீங்க, Subscribe பண்ணுறீங்க. அதை தாண்டி எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் இந்த மணியை வந்து Save பண்ணுங்கள். அதுதான் நீங்கள் எனக்கு கொடுக்குற லைக்கோ சப்ஸ்கிரைபரோ. ஸோ வந்து லைக்காகவோ சப்ஸ்கிரைபருக்காகவோ இந்த வீடியோ போடுறது இல்லை. கண்டிப்பாக எல்லாருமே நம்மள மாதிரி ஒரு லைஃப்பில் வந்துட்டு எல்லாருமே முன்னேற்றத்தில் இருக்கணும் அப்படிங்கிறதுக்காகவும் வீட்டிலே இருந்து கஷ்டப்படுற எல்லா தாய்மார்களாக இருக்கட்டும், அம்மாக்களாக இருக்கட்டும், இல்லை அப்பாக்களாக இருக்கட்டும், அண்ணன்களாக இருக்கட்டும், எல்லாருமே வந்து கஷ்டப்படாமல் லைஃப்பில் வந்து பின்னாடி வந்து கஷ்டப்படாமல், இப்போ கஷ்டப்பட்டாலும் பின்னாடி கஷ்டப்படாமல் இருக்கிறதுக்காக இப்போலேருந்து சேமிப்பு அப்படிங்கிற பழக்கத்தை வந்து கண்டிப்பாக எல்லாருமே பழகிக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த வீடியோ. ஸோ கண்டிப்பாக Save பண்ணிவிட்டு எப்படி இருந்ததுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை Subscribe பண்ணிக்கோங்க. Bye, see you for next video. Bye.